கண்ணியமைக்கும் நாம் சில காரியங்களை அதெல்லாம் ஒரு சில்லறை விஷயம் அப்படின்னு நினைக்கிறோம் நாம் சில்லறை விஷயங்கள் என்று நினைக்கக்கூடிய பல காரியங்கள் அது சில்லறை விஷயம் அல்ல அதற்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் சங்கைக்குரிய மும்மின்களே ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் கடையநல்லூர் மதுரைசாமியில் ஒரு விழாவுக்காக போயிருந்தேன் இப்போ போயிருந்த நேரத்தில் எனக்கு ரொம்ப பழக்கமான ஒரு ஓலவி கடலூர் பகுதியை சார்ந்தவர் அந்த கூட்டத்தில் உட்கார்ந்துருக்கிறார் என் மீது அவர் ரொம்ப நேசம் உள்ளவர் நானும் அவர் மேலே பிரியமுள்ளவன் தான் ஆனால் என்னை பார்க்கவே மாட்டுகிறார் நான் அவரை முகத்தை பார்க்க தான் என்னை என் பக்கம் திரும்பவே மாட்டுகிறார் கடைசியில் நான் ஒரு இருந்து ஒரு அஸ்லாம் அலைக்கும் போட்டுவிட்டேன் அவருக்கு இவர் பார்வை பார்த்துட்டு திரும்பிட்டார் ஒரு முகமலர்ச்சியான பார்வையும் பார்க்கல என்ன விஷயம் பான்னு சொல்லி ரெண்டாவது நான் கேட்டிருந்தேன் அவர் சொல்லியிருந்தார் போன தடவை ராமேஸ்வரத்தில் ஜமாத்துல் அல்மா சார்பாக ஒரு பயிலரங்கம் நடந்துச்சு அதுக்கு நான் வந்திருந்தேன் அந்த நேரத்தில் அந்த கூட்டத்தில் நான் உங்களை சந்திக்கிறதுக்காக வரும் பொழுது நீங்கள் பார்த்துட்டு என்னை உடனே திரும்பிட்டீங்க அப்படின்னு சொன்னார் அவர்களிடம் நான் எழுதுனேன் பல வேலைகள் இருந்திருப்போம் பல கவனங்கள் இருந்திருப்போம் அதனால் அப்படி திரும்பினதுங்கிறது வேனுக்கும்னு கோபிச்சு கொண்டு திரும்பினதல்ல கவனம் இல்லாமல் அப்படி இருந்திருப்பேன்னு சொல்லி நான் சொன்னேன் அதுக்கு பிறகு முடிச்சிட்டு வந்து பேசினார் சொன்னார் எனக்கு அது ரொம்ப மனசு வருத்தமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னார் நாம் வாழ்க்கையில் எத்தனையோ காரியங்களை சின்ன விஷயம்னு நினப்போம் ஆனால் சின்ன விஷயம் அல்ல மனித புனிதராம் நமது உயிரினும் மேலான கண்மணி முஹமது ரசூல் தா செல்லா செல்லம் வாழ்க்கையிலே முன்னோர் பின்னோர் இதுவரை வந்தவர்கள் அத்தனை ஞானத்தையும் பெற்றவர்கள் அபிமார்களில் நிறைவானவர்கள் அபிமார்களிலே அவர்கள் கடைசி நபியும் சிறந்த நபியுமான ஹாத்தமன் நபி அவர்கள் குணங்களின் குன்று அவர்கள் ஆனால் அவர்கள் விஷயத்திலே ஒரு காரியத்தில் அவங்க ஈடுபட்டு இருந்தாங்க செல்லா செல்லும் என்ன மக்காவினுடைய பெரிய குறைசி தலைவர்கள் அவங்கள பூரா உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க அவங்களுக்கு ஈமானுடைய நிலைகளை பற்றி சொல்லி கொண்டிருக்கிறார்கள் அந்த நேரத்தில் கண்டறியாத ஒரு சகாபி வருகிறார் ஏதோ கேட்கறதுக்காக வர்றாங்க வந்தாலும் சல்லா செல்லாம் அவங்க தான் எப்பந கேட்டுக்கிறலாமே இப்போ இவர்களெல்லாம் ஈமான் கொண்டு விட்டால் மக்காவின் பெருந்தலைவர்களெல்லாம் ஈமான் கொண்டு விட்டால் எவ்வளோ பெரிய ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டும் அப்படிங்கிறத நினைச்சி சல்லல்லா அலு செல்லம் அந்த கந்தரியாத அந்த சஹாபியிடத்திலிருந்து தங்களுடைய கவனத்தை திருப்பினார் நல்லா ஆயத்திறகிட்டான் அபசவத்தமா பார்வை இல்லாத அவர் பொழுது அவர்கள் தன்னுடைய அடியார் அவர்கள் முகத்தை திருப்பிக் கொண்டார்கள் என்று அந்த ஆயத்தை கண்டித்து இறக்கிட்டான் அதுக்கு பிறகு எப்போ வந்தாலும் சயிதுனா அப்துல்லாஹிமின்னு உம்மு மக்குத்தூம் ரலிள்ளான் அவர்கள் எப்போ வந்தாலும் சல்லாசல்லாம் மரஹபன் ரிமன் ஆத்தபன் ரப்பி யார் விஷயத்தில் என் ரப்பு என்னை கண்டித்தானோ அந்த தோடரை வருகன்னு சொல்லுவாங்க அதனால் முகம் திருப்புவது அலட்சியமாக இருப்பது என்பது அது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை மனிதர்களை மனிதர்களாக பார்க்க வேண்டும் யாரையும் அலட்சியம் செய்யவோ முகம் திருப்போ கூடாது மனிதர்களை மனிதர்களாக நினைக்கிறோம் அவங்க வந்து சாதாரணமான ஆட்களாக இருக்கலாம் பல்வேறு நிலைகளில் இருக்கலாம் நாம் வந்து யாரையும் பார்த்து அலட்சியமாக விடக்கூடாது பொருளாதாரம் இருக்கிறது அழகு இருக்கிறது அதிகாரம் இருக்கிறது வலிமை இருக்கிறது என்றெல்லாம் நம்மை நினைத்து நம்மை பெரிதாக கருதிக்கொண்டு நாம் அந்த நேரத்தில் அதை பெரிய மரியாதையாக நினச்சிக்கிட்டு அலட்சியப்படுத்தணும்னு வைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிறத காலம் காட்டுகிறது ஒரு பணம் இது மாதிரி பொருளாதாரத்தின் வலிமை எல்லாம் ஒன்றும் இல்லைங்கிறத துருக்கி காட்டிடுச்சு நமக்கு துருக்கி காட்டி விட்டதல்லவா உலகத்தில் எத்தனையோ செய்திகள் ஒரு நிமிட நேரம் அதெல்லாம் போயிடும் அதுவெல்லாம் நம்மை விட்டு நீங்கிவிடக்கூடியது அந்த பெருமையும் அந்த அகம்பாவமும் அந்த அதிகாரத்தினுடைய வலிமையும் பொருளாதாரத்தினுடைய நிலையும் அதேபோல் தனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வேறு ஏதாவது ஒன்றை நினைத்து அலட்சியமாக பெருமையின் காரணத்தினால் யாரையும் முகம் திருப்பக்கூடாது யாரையும் அலட்சியமாக நினைக்கக்கூடாது யாரை பற்றியும் நாம் நிறைய விஷயங்களில் அலட்சியமாக நினைக்கக்கூடாது கொரோனா நமக்கு எத்தனை பாடங்களை தந்தது கொரோனாங்கிறது எத்தனை பாடங்களை நமக்கு தந்தது பெருமையானவர்களை அதனால் மார்க்கம் அதை குறிப்பிட்டு சொல்லி காண்பிக்கிறது ஹத்தக்கல் இன்னாஸ் அல்லா குரானிலே சொல்கிறான் ஒலா துசாஹிர் ஹத்தக்கல் இன்னாஸ் உங்களுடைய முகத்தை யாரை விட்டும் திருப்ப வேண்டாம் மனிதர்களை விட்டு உங்களுடைய முகத்தை திருப்பிடாதீங்க பெருமையின் காரணத்தினால் அதுதான் கோபதாபங்கள் கூட இருக்கும் ஒரு வருத்தங்கள் கூட இருக்கும் முகத்தை திருப்புறதுக்கு பல காரணங்கள் இருக்கும் இல்லையா பெருமை பிரதானமான காரணம் நம்மளை வந்து பெருசாக நினைச்சுக்கிறதுங்கிறது பிரதானமான காரணம் அல்லது எதாவது கோபதாபங்கள் இருக்கும் எது இருந்தாலும் சரி முகத்தை திருப்ப கூடாது இஸ்லாம் அலைக்கணும் அலைகி சொல்லாம்னு சொல்லணும் அவங்க எதாவது கேட்டாங்கன்னா அதுக்கு பதில் சொன்னான் அந்த முகமலர்ச்சி என்பது தேவை என்று அல்லாஹு தாரா அருள்மறையிலே நமக்கு சொல்லி காண்பிக்கிறான் அல்லாஹுவையும் தன்னையும் புரியாதவர்கள் தான் இப்படி பெருமை காட்டுவார் அல்லாஹ் யார் அவன் நினைச்சா எதையும் எப்படியும் செய்ய முடியும் எதையும் மாற்றிவிட முடியும் அல்லாஹுவை பற்றியும் புரியாதவர்கள் தன்னை பற்றியும் புரியாதவர்கள் நமக்கு என்ன பெருமை நமக்கு என்ன உயர்வு அலிதுல்லாஹ் தாரானத்துல கேட்டாங்க ஒரு ஆள் வந்து கேட்டார் நான் யார் தெரியுமான்னு கேட்டு தெரியும்னு சொன்னான் தெரியும் அவ்வளுக்கு நுத்துஃபத்துன் வாகிருக்க ஜீஃபத்துன் உ வைணகு மஹாமீருன் நஜாசா உன்னுடைய ஆரம்பம் என்பது வெளியானால் குளிப்பு கடமையாக வேண்டிய மணி இந்திரிய துளி அதான் உன்னுடைய ஆரம்பம் ஆகிருக்க ஜீஃபத்துன் உன்னுடைய கடைசி என்பது நாற்றம் அடிக்கும் பிணம் கொஞ்ச நேரம் வைக்க முடியாது கத்தி கத்தி கிளுத்தி வச்சு கொஞ்சம் நேரம் பேத்தலாமே தவிர கூடுதலான நேரம் வச்சா நாற்றம் தாங்க முடியாது பெண்ண நாற்றுங்கிறாங்க இல்லையா ஓ பைனகுமா ஹாமிரன் நஜாசா அந்த ரெண்டுக்கு மத்தியில் நஜீசை சுமப்பவன் வண்டி ஒரு நாலஞ்சு தடவை வயிற்று போக்கு ஏற்பட்டுருச்சுன்னு வைங்க ஆள் பேம்படி முடிக்கிறார் அதனால இந்த நஜீசை சுமக்கிற காரணத்தினால்தான் நிமிந்து நிற்கிறேனே யார் நான் யார்ன்னு கேட்கிறாய் உன்னுடைய ஆரம்பம் இப்படி கடைசி இப்படி ரெண்டுக்கும் மத்தியிலே நஜீசை சுமந்து கொண்டு நடப்பதினால்தான் நீ வந்து தெம்பு மாதிரி தெரியல யாருங்கிறத நீ விளங்கன்னு சொன்னாங்க அதனால நம்மை புரியாதவர்களையும் மனிதர்கள் தன்னை புரியாதவர்களையும் எல்லாவுடைய குதிரத்தையும் புரியாதவர்களும் தான் பெருமையும் அலட்சியமும் அகம்பாவம் கொண்டு நடப்பார் என்பதை பார்க்கிறோம் ஏன்னா இந்த உலகத்தில் எந்த ஒரு சிறந்தவனுக்கு மேல் இன்னொரு சிறந்தவன் இருக்கிறான் இவை எல்லாம் யோசித்தா போதும் வாழ்க்கையில் நம்ம எவ்வளவு சிறந்திருந்தாலும் சரி வணக்கத்திலும் சரி அது மாதிரி அறிவிலும் சரி எதுலையும் எவ்வளவு சிறந்திருந்தாலும் நம்மளையோட சிறந்தவங்க இருக்கிறாங்களா இல்லையா அப்ப இது நமக்கு எதுக்கு பெருமை அது விஷயத்துல வாழ்க்கையில் நாம் எவ்வளவு சிறந்திருந்தாலும் நம்மையோட சிறந்தவர்கள் இருக்கிறார்கள் அது மாதிரி வாழ்க்கையில் நாம் எவ்வளவு சிறப்பை பெற்றிருந்தாலும் அது நிரந்தரம் ஒண்ணும் இல்லை நிரந்தரம் இல்லை நேற்று செய்ய முடிஞ்சு இன்னைக்கு செய்ய முடியலை நேற்று இருந்தது இன்று போய்விட்டது எந்த ஒரு சிறப்பும் அது நிரந்தரம் அல்ல எந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையும் குறை உள்ளது வெளிப்படாத வர மரியாதை வாழ்க்கையில எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு குறை இருக்குது அது வெளிப்பட்டுச்சுன்னு வைங்க அப்புறம் மானம் கப்பல் ஏறுங்கிறாங்க இல்லையா வெளிப்படாத வரணும் மரியாதையான ஆளு ஏதோ ஒரு குறை இருந்துகிட்டே இருக்குது அல்லாம் மறைச்சு வச்சிருக்கிறான் அந்த மறைச்சு வச்ச காரணத்தினால மரியாதையை தவிர இல்லைன்னு உடுத்த வேட்டையும் பறந்துடும் அதனால ஏதோ ஒரு குறை உள்ளவர்கள் தான் நாம் அல்ல நம்மளை மனச்சு வச்சிருக்கிறாங்கிற காரணத்தினாலே மற்றவர்களை குறை உள்ளவர்களாகவோ அலட்சியமாகவோ பார்ப்பது என்பது அருமையானவர்களே அது தவறான வாழ்க்கையில பெரிய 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 நன்மைகளை செய்த எத்தனை பெரிய மனிதர்கள் அவங்க கூட பெருமை உள்ளல்ல வாழ்க்கையில் எவ்வளவோ உயர்வை செய்தவர்கள் சித்திக்குல் அக்பர் அவர்கள் மஸ்ஜிதின் நபதியை விலைக்கு வாங்கி இந்த உம்மத்திற்கு தந்தவர்கள் வரை யாரெல்லாம் மஸ்ஜிதன் நபவியில் தொழுகிறார்களோ அந்த தொழுகையில் ஒரு பங்கு அவங்களுக்கு எந்த நன்மையும் குறைக்கப்படாமல் ஒரு பங்கு சித்திக நாயகத்துக்கு போய்கிட்டு இருக்கு என்றால் மஸ்ஜிதன் நபவி விலைக்கு வாங்கி தந்த சித்திக்ல அவர்கள் அதே போல உமரின் நாவு வழியாக அல்லாஹ் பேசுகிறான் இந்நல்லாகி உமரின் நாவு வழியாக அல்லாஹ் பேசுகிறான் என்று சல்லாசலம் சொல்லி காட்டிய அண்ட உமர் கத்தார் எவ்வளவு பெருமைக்குரியவங்க எவ்வளவு கண்ணியத்திற்குரியவர்கள் இந்த பெருமைக்குரியவர்களே தாங்கள் செய்த காரியங்களை நினைத்து பெருமை கொள்ளல் என்ன பெருமை வேண்டியது இருக்குது என்ன பெருமை வேண்டியது இருக்குது அதனால ஒரு சாமானியமான ஆண்களை பார்த்து முகம் திருப்புவதற்கு நமக்கு எந்த தகுதியும் கிடையாது நமக்கு எந்த தகுதியும் கிடையாது அருமையான பெருமக்களே இந்த உலகத்திலே அன்பின் வழியாகத்தான் வாழப் பிறந்துள்ளோம் வெறுப்பின் அடிப்படையில் அல்ல இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையே அன்பின் அன்பின் வழியது உலகம்ங்கிறாங்க இல்லையா அன்பின் வழியது உலகம் அன்பின் வழியாகத்தான் உலக உலகத்திலே நாம் வாழ பிறந்துள்ளோம் வெறுப்பின் அடிப்படையில் நமது உயிரினி மேலான கண்மணி முகமது ரசூலுல்லாஹி சல்லா சல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு முந்தி கொண்டு செலாம் செல்வாங்க சின்ன பிள்ளைகளுக்கு முந்திக் கொண்டு செலாம் செல்வார்கள் வீட்டினுடைய வேலைகளை தாங்கள் பார்ப்பார்கள் இன்னைக்கு பெரிய மனுஷனாகிட்டால் வீட்டு வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது தட்டை ஒரு கலையிடக்கூடாது வீட்டு வேலைகளை பார்ப்பார்கள் சல்லா செல்லம் அவர்கள் அதே போல அடிமைகளோடு சேர்ந்து அமர்ந்து உணவு உண்ணுவார்கள் அடிமைகளுடைய நிலம் நமக்கு என்னன்னு தெரியல வேலைக்காரங்க அல்ல அடிமைகள் என்பது இருக்கிறதே அது சந்தையில் விற்கப்படக்கூடிய ஆடு மாடுகள் மாதிரி என்று கருதப்பட்ட நிலையிலே அந்த அடிமைகளோடு சேர்ந்து சல்லாசல்லம் உணவருந்து இருக்கிறார்கள் ஏழைகளோடு அமர்ந்திருப்பார்கள் எல்லோருக்கும் முதலில் சலாம் சொல்வார்கள் யாரை பார்த்தாலும் புன்முறுவல் செய்வார்கள் இதுவெல்லாம் இந்த உலகத்தில் அவங்களுடைய அந்தஸ்து என்ன கண்ணியம் என்ன அவருடைய மேன்மை என்ன அருமையான பெருமக்களே அதனாலே நமது உயிரின மேலான கண்மணி ரசூர்லா சந்தோசம் கற்றுத்தந்த உயர்வான பாடம் யாரையும் பார்த்து பெருமையின் காரணத்தினால் அகம்பாவித்தின் காரணத்தினால் அல்லது ஏதோ ஒரு சின்ன விஷயத்தில் நமக்கு அவங்களுக்கு ஒத்த ஒரு நிலை இல்லை என்ற காரணத்தினாலோ யாரையும் முகம் திருப்ப அலட்சியம் காட்ட நமக்கு மார்க்கம் அனுமதி தரவில்லை அல்லா குரான் ஷரீஃபில் சொல்லி காண்பிக்கிறான் யாரையும் முகம் திருப்பிக் கொள்ளாத என்று சொல்லி காட்டுகிறான் அதனால வாழ்க்கையில் எத்தனையோ சில்லறை விஷயங்களை இது லேசானதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் அது சில்லறை விஷயங்கள் அல்ல அல்ல அது குறித்து பெரிய காரியம் என்ன ஒரு முகமலர்ச்சி ஒரு புன்முறுவல் என்பது அது அன்பின் அடையாளம் பாசத்தின் அடையாளம் பிரியத்தின் அடையாளம் சமாதானத்தின் அடையாளம் அதுவெல்லாம் அதனால் யாரிடத்திலையும் நம்முடைய பெருமையின் காரணத்தினால் முகம் திருப்பிக் கொள்வதோ அலட்சியம் காட்டுவதோ அல்லா நம்முடைய எல்லா நிலையிலையும் அந்த பெருமையில வச்சிருக்கணுங்கிறது அவசியமெல்லாம் இல்லை ரப்பு நினைத்தால் மாற்றி விடுவான் அல்லாஹுவையும் நம்மையும் புரிய வேண்டும் அல்லாஹ் தாரா நமக்கு விளக்கத்தை தந்தார்கள் புரிவானாக எல்லா விதமான அகம்பாவம் ஆணவம் பெருமை அத்தனை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தார்கள் புரிவானாக சக மனிதர்களோடு அன்போடு நடந்து கொள்ளக்கூடிய உயர்ந்த பண்பை அல்லா நம் எல்லோருக்கும் நசீபாக்கியாரல்வானாக ஆமீன் ஆமீன்